Promo one செம்மையாக ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு நூறு தடவை பார்த்துருக்கேன். நான் என்ன இன்டர்பிரேட் பண்ணனோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கும் அது கரெக்டாக ஃபீல் ஆச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, ஜாக்லின் கையில் தர்ஷிகா பொம்மை போயிடுச்சு. ஜாக்லின் வந்து தர்ஷிகாவை அவுட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தீபக் கையில் பிடிச்சிட்டு இருக்கிறது வந்து தர்ஷிகாவோட பொம்மை. ஸோ தர்ஷிகா அவுட் ஆயிட்டாங்க. தர்ஷிகாவை அவுட் பண்ணதுனால விஜே விஷால் வந்து ஜாக்லின் அவுட் பண்ண ட்ரை பண்ணுறாங்கங்கிறது தான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ விஜே விஷால் ஜாக்லின் எப்படி அவுட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, ஜாக்லினோட பொம்மையை விஜே விஷால் ஃபஸ்ட்டே எடுத்துட்டாங்க. நேற்று வந்து ஒரு பிட்டுக்குள்ளே கடந்துச்சு, குப்பைக்குள்ளே கடந்தனால யாருக்கு பொம்மை யார் கையில் வருதுன்னு தெரியாது. இப்போ நீங்கள் வந்து படி மாதிரி வச்சு டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருமே ஒரு பொம்மையை பிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. இப்போ சண்டை அவ்வளோமே ஜாக்லினோட பொம்மைக்கு தான் பயங்கரமான சண்டை நடக்குது. ஜாக்லினோட பொம்மையை விஜே விஷால் எடுத்துட்டாரு. அவர்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு ஜெஃப்ரி, ஜாக்லின், ராயன் ராயனும் ஜாக்லின்காக விளையாடுறாங்க. ஏன்னா சௌந்தர்யா அவங்க குரூப்பில் Soundarya out. So Rayan, Jacqueline, Jeffrey மூணு பேரும் அந்த பொம்மையை பிடுங்கிறதுக்கு ஒரு செம்மையாக ட்ரை பண்ணுறாங்க. முதல்ல நின்று இழுக்கிறாங்க. ஜாக்லின் ராயன் வந்துட்டு விஜய் விஷாலை பின்னாடி இருந்து கட்டி பிடிச்சி இழுக்கிறாரு. இதுக்குள்ளே சத்யா இருக்கிறாரு. அவர் குரூப்பில் டூப்பா இல்லை சண்டே விலக்கி விடுறாரா இல்லை அவரும் வந்துட்டு ஜாக்லின் பொம்மைக்காக விளையாண்டுட்டு இருக்காராங்கிறது நமக்கு தெரியலை. அதை நம்ம கேம் பார்த்தா தான் புரியும். அதுக்கப்புறமா விஜே விஷால் கீழே விழுந்துடுறாரு, கமுந்து விழுந்துடுறாரு. விழுந்ததுக்கப்புறமா விஜே விஷால் மேலே எல்லாரும் யார் நாலு பேர்னா ஜெஃப்ரி, ஜாக்லின், அகெயின் ராயன், சத்யா இவங்க எல்லாரும். இதில் அருணும் இடையில போகிறாரு. அருணும் சண்டே விலக்கி விட போகிறாரா இல்லை, ஏன்னா நேற்று அருணும் தீபக்கும் தான் ஓரளவுக்கு ஒரு இது படிச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அருண் ஜ சண்டே விலக்கி விட போகிறாரா இல்லை அருணும் ஜாக்லின் பொம்மைக்காக தான் சண்டை போடுறாராங்கிறதும் நமக்கு புரியல. ஸோ இவங்க எல்லாரும் பிச்சை எடுக்கிறாங்க. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச தர்ஷிகா அவுட்டு, ஜாக்லின் அவுட்டா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அப்புறம் வந்துட்டு விஜய் விஷாலும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ வந்துட்டு நீ வந்து நான் ஒன்றும் வேணும்ன்ட்டு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஷால் சொல்கிறாரு. ஜாக்லின் சொல்கிறாங்க, நீ வேணும்ன்ட்டு பண்ண நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செம்மையாக கத்தி சண்டை போடுறாங்க. மஞ்சரி அப்படி தலை குனிஞ்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதில் எல்லாத்துலேயும் எனக்கு ஒரு அந்த அவாவனுக்கு அவாவன் கவலை மாதிரி எனக்கு ஒரு குட்டி சந்தோஷமான நியூஸ் என்னன்னா, சாச்சனா அவுட்டுன்னு நினைக்கிறேன். சாச்சனா அந்த லைனில் நிற்கலை. ஸோ நீங்களாம் அதை மாதிரி கவனிச்சிங்களா? என்ன மாதிரி கவனிச்சிங்களா? கவனிச்சு சந்தோஷப்பட்டீங்களா? இல்லை சாச்சனா உண்மையிலே கேமில் இருக்காங்களா அப்படிங்கிறது என்ன நோட்டீஸ் பண்ணீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங் கைஸ்.